தேசிய அளவிலான ஹேக்கத்தான் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பாராட்டு விழா. இந்திய மனிதவள மேம்பாட்டு அமைச்சகம் மற்றும் அகில இந்திய தொழில்நுட்ப கல்வி இயக்கம் சார்பில் கடந்த 19, 20 தேதிகளில் அகில இந்திய அளவிலான ஹேக்கத்தான் போட்டி நடைபெற்றது. இப்போட்டியில் தேனி நாடார் சரஸ்வதி பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியை சார்ந்த 2 அணிகள் பங்கேற்று தேசிய அளவில் முதலிடத்தை பிடித்தனர். அந்த அணியில் பங்கேற்ற மாணவ மாணவியர்களுக்கு கல்லூரி சார்பில் பாராட்டு விழா நடைபெற்றது.
சாரு வந்து ரொம்ப ஹெல்ப்பாக இருக்காங்க பசங்களுக்கு. ஏன்னா அவங்க பசங்க மாதிரி பார்த்துக்கிறாங்க. இப்போ என் ஃபஸ்ட்டு பசங்களும் இங்கே தான் படித்தான், மனோஜ்குமார்னு சொல்லி. ரெண்டாவது முகிலன், ரெண்டு.